அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் இங்கிலீஷ் மேரேஜ் புக்ஸ் எல்லாமே பார்த்தோம். இப்போ இந்த வீடியோ தமிழ் லாங்குவேஜில் திருமண புத்தகங்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இதில் இருக்கிற புத்தகங்கள் எல்லாமே படித்திருக்கிறேன். ஆனாலும் எனக்கு திருமணம் ஆவதற்கு முன்பு நான் படித்த முதல் புத்தகம் தான் இந்த முன்மாதிரி முஸ்லிம் பெண்மணி. இந்த புத்தகத்தை தான் நான் உங்களுக்கு முதல்ல காட்ட போகிறேன். இந்த புக்கு ரொம்ப ரொம்ப நல்ல புத்தகம். அனைத்து பெண்மணிகளும் வாங்கி படிக்கக்கூடிய புத்தகம் இது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டாபிக் நேமே ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் புக்கு படிக்க படிக்க சுவாரஸ்யமாக இருக்கும். அது என்ன புக்னா சுவனம் நமது வீடுகளில். அடுத்த புத்தகம் மகிழ்ச்சியான குடும்பம். இதுவும் படிக்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நெக்ஸ்ட் புக் வந்து வாழ்க்கை கலை. லாஸ்ட்டு வீடியோ இங்கிலீஷ்லேயும் பார்த்தோம், தமிழில் வந்து வாழ்க்கை கலை. நெக்ஸ்ட் புக்கு இஸ்லாத்தில் இல்லறம். இதுவும் அருமையான புத்தகம். அடுத்த புத்தகம் உறவுகளும் உரிமைகளும். இதுவும் நல்ல புத்தகம். அடுத்த புத்தகம் இஸ்லாமிய இல்லறம். இந்த புத்தகம் தான் லாஸ்ட் வீடியோவில் இங்கிலீஷில் 4 பார்ட்டாக பார்த்தோம். இந்த தமிழில் இருக்கிற புக் வந்து 3 பார்ட்டாக இருக்குது. 3 பார்ட்டும் ஒரே புக்கில் இருக்குது. கடைசியாக பார்க்க போகிற புத்தகம் அனைவருக்கும் பிடித்த புத்தகம் அழகிய முஸ்லீம் பெயர்கள். இந்த புக் எல்லாமே திருமண விழாக்களில் அன்பளிப்பாக கொடுக்கலாம். நீங்களும் படித்து தெரிந்து கொள்ளலாம். இந்த எல்லாமே எங்கே கிடைக்குதுன்னா நம்ம திருவல்லிக்கேணியில் இருக்கிற குவாலிட்டி புக் சென்டரில் தான் கிடைக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஷாப்க்கு விசிட் ஆர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. கொரியரும் அவைலபிள் இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும்.